ஐயா ரொமாரியோ ஷெப்பர்டு பதினெட்டு ஓவரா சிஎஸ்கே போட்டிருந்த எஃபோர்ட்டை ரெண்டு ஓவர்ல முடிச்சு விட்டுட்டேயா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஷெப்பர்டோட இன்னிங்ஸு வேற லெவல்ல இருந்துச்சுங்க. மனுஷன் பதினாலே பால்ல ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காரு. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும் நடக்கிற மேட்ச்ல சிஎஸ்கே டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி சட்டு புட்டுன்னு ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஓவர்ல கலீல் அகமதோட பால்ல பிரிச்சு மேஞ்சதாங்க. ஜேக்கப் பெத்தல் ஹேட்ரிக் ஃபோர் அடிச்சு அசத்துனாரு. அந்த ஓவரில் அடிக்க ஆரம்பிச்சதுதான் பேத்தலும் விராட் கோலியும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க. வேற லெவல் பார்ட்னர்ஷிப்ங்க. தொண்ணூத்தி ஏழு ரன் வரைக்கும் விக்கெட்டே எடுக்க முடியல. என்னப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அப்போதாங்க பத்திரனா வந்து பாருங்க நான் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு ரொம்ப அழகா ஜேக்கப் பேத்தலோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அப்போ பிராவிஸ் வந்து ஒரு சூப்பரான கேட்சை வந்து பிடிச்சாருங்க. அதுக்கப்புறம் சாம் கரன் வந்து விராட் கோலியோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. இவங்க ரெண்டு பேரோட விக்கெட் போனோடனே அதுக்கப்புறம் அடுத்தடுத்து மூணு விக்கெட் வேகமாகவே வந்து போயிடுச்சு. ஆர்சிபியோட ஸ்கோர் வந்து கம்மியாயிருச்சு. ஏன்னா பதினெட்டு ஓவரில் RCB நூற்றி ஐம்பத்தொம்போது ரன்னு தான் வந்து எடுத்திருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா பரவாயில்லப்பா ஸ்கோர் கம்மியாயிருச்சு, அடுத்த ரெண்டு ஓவர் கண்ட்ரோல் பண்ணால் போதும், நூற்றி எண்பது ரன்னுக்குள்ளேயே ஆர்சிபியை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க பத்தொம்போதாவது ஓவர் பவுலிங் போட வந்தார் கலீல் அகமது. ஷெப்பர்டு மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. அந்த ஓவரில் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அடித்து பட்டையை கிளப்பி அந்த ஓவரில் மட்டும் முப்பத்தி மூணு ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஓவரில் பத்திரனாவோட பால்லையும் பிரித்து மேய்ஞ்சிட்டாரு ஷெப்பர்டு. இதனால வந்து பதினாலு பால்ல ஐம்பத்தி மூணு ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. இதனால இந்த மேட்ச்ல RCB இருபது ஓவர் முடிவில் இரநூத்தி பதிமூணு ரன் வந்து எடுத்தாங்க. இப்போ இந்த பெரிய டார்கெட்டை பார்க்கும்போதே நமக்கு பக்கு பக்குன்னு தான் வந்திருக்கு. இருந்தாலும் இந்த மேட்சை சிஎஸ்கே வின் பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. எப்படி RCB ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் ஸ்டார்டிங்கில் விக்கெட்டை விட்டு கொடுக்காம ஸ்டார்டிங்லேருந்து ஒரு அதிரடியான இன்னிங்ஸை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் சிஎஸ்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பவுலிங்கில் கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஸ்டார்டிங்லையும் கடைசியிலையும் அடிக்க விட்டனால இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கோரை வந்து ஆர்சிபியை வந்து எடுக்க விட்டுட்டோங்க. பவுலிங்கில் தான் கொஞ்சம் சொதப்பியிருக்காங்க. பேட்டிங்லேயாவது அதுக்கு தகுந்தாப்புல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.